மட்டக்களப்பு அம்பலாந்துறையை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Eathirmanna Singam Balasubramaniam அவர்கள் 9-3-2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற எதிர்மன்ன சிங்கம் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பொன்னையா பூரணி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், சிவக்குழுந்து அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்ற ராசதுரை வள்ளியம்மை, தர்மராசா, நடராசா, தங்கப்பாக்கியம் தட்சிணாமூர்த்தி, அழகுராசா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற சிவனேசராசா, விஸ்வகுமாரி, சந்திரகுமாரி நேசதுரை, காலம் சென்ற ரஜினி, வனஜா, கனகா, வத்சலா ஆகியோரின் பாசமிகு தந்தையாரும், சிவசுப்பிரமணியம், பரம்சோதி, ஜெயந்திரா, தங்கேஸ்வரன், யசோ, ரவீந்திரகுமார், தேவகுமார், தயானந்தன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.